வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. குரூப் 4க்கு 9ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பு பழைய தமிழ் புத்தகத்துல நூல் குறிப்பு ஆசிரியர் குறிப்பை மட்டும் அழகா ஒருங்கிணைச்சிருக்கேன். ஜஸ்ட் 24 பக்கம் தான் இருக்கு. இதை நீங்க டவுன்லோட் பண்ணி படிச்சு வச்சுக்கோங்க. எப்படி புது புக்கில் வந்து நூல்வெளி கலர் பாக்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்றோமோ, அதே மாதிரி பழைய புத்தகத்துல நூல் குறிப்பு ஆசிரியர் குறிப்பு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. இந்த 24 பேஜ் கொண்ட நோட்ஸை நீங்க படிச்சீங்கன்னா வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாம்ல மினிமம் 5 கேள்விகள் உறுதி அப்படின்றதுக்கு 2022 குரூப் 4 கொஷினை வித் புக் பேஜ் ப்ரூஃபோட எடுத்துன்னு வந்திருக்கேன். அதை ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். 2022 குரூப் 4 எக்ஸாம்ல 9th 10th old புக்கில் நூல் குறிப்பு ஆசிரியர் குறிப்புல இருந்து 7 கேள்வி கேட்டிருக்கான். காட்டுறேன் பாருங்க. ஃபர்ஸ்டா 85வது கேள்வி. நீங்க ஆன்சர் கீ டவுன்லோட் பண்ணல டிஎன்பிஎஸ்சியில், அப்படியே நீங்கள் குரூப் 4 கொஷினை டவுன்லோட் பண்ணீங்கன்னா அதில் இருக்கிற நம்பர் தான் சொல்லியிருக்கேன், சரிங்களா? 85வது கேள்வி, இணையெல்லாம் முப்பாலுக்கு இந்நிலமே என பாடியவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. பாரதிதாசன். இது எங்க இருக்குதுன்னு கேட்டா 10ஆம் வகுப்பு பழைய தமிழ் புத்தகத்துல திருக்குறள்ல இருக்குது பார்த்தீங்களா, நூற்குறிப்பு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுல இங்க பாருங்க, இணையில்லா முப்பாலுக்கு இந்நிலமே என பாடியவர் பாரதிதாசன். ஃபர்ஸ்ட் இது ஒரு முக்கியமான விஷயம், புது புக்கில் இருக்காது. நீங்க ஒன்றா தேடி பாருங்க, புது புக்கில் எங்கேயுமே இல்லை, பழைய புக்கில் மட்டும்தான் கேட்டு வச்சிருக்காங்க. சொல்றது புரியுதுங்களா? அதுக்கு அடுத்ததா திருக்குறளை 86வது கேள்வி, திருக்குறளை முதல் முதலில் அச்சிட்ட ஆண்டு என்ன அப்படின்னு 2022 குரூப் 4 எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. இதுவும் பழைய 10ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்துல திருக்குறள் பகுதியில எண்டில் கொடுத்துருப்பான். இதை பாருங்க, இதை வந்து முத முதல்ல அதை பதிப்பித்த ஆண்டு வந்து 1812. இது பாருங்க, இவனும் அதானே கேட்டான், அச்சிட்ட ஆண்டு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 1812 சேமா கேட்டிருக்காங்களா? ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஓல்டு புக்கில் இருந்து தான் கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்ததா 25வது கேள்வியா, உலகம் உயிர் கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம்தான் பெரிய புராணம் என்று கூறியவர் யாரு? இது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் திரு.வி.கலியாணசுந்தரனார். இது புது புக்கில் எங்கேயுமே இருக்காது, செக் பண்ணி பார்த்துங்க. 10th old புக்கில் பெரிய புராணம் அப்படின்ற சாப்டர்ல நூல் குறிப்பு ஆசிரியர் குறிப்பு வரைக்கும் பாருங்க. இங்கே நானே அழகா எடுத்தே வச்சிருக்கேன், ஹைலைட் பண்ணியே வச்சிருக்கேன். பாருங்க, லாஸ்ட் லைனை பாருங்க. உலகம் உயிர் கடவுள் ஆகிய மூன்றும் ஒருங்கே காட்டும் காவியம் பெரிய புராணம் என்று சொன்னவர் வந்து திரு.வி.கலியாணசுந்தரனார். சூப்பருங்க. ஸோ இதுவும் நூல் குறிப்புல தான் இருக்கு. அதுக்கு அடுத்ததா 30வது கேள்வி, யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் என்று புகழ்ந்து கூறியவர் யாரு அப்படின்னு 30வது கேள்வியா கேட்டிருக்கான். அதுக்கு ஆன்சர் பாரதியார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் 10ஆம் வகுப்பு பழைய புத்தகத்துல கம்பராமாயணம் அப்படின்ற சாப்டர்ல ஆசிரியர் குறிப்பில் இது இருக்குது பாருங்க, கலர்லேயே கொடுத்துருக்கான், ரெட் கலர்ல இருக்கு பாருங்க. யாமறிந்த புலவரில் கம்பனை போல் என பாரதியார் வந்து கம்பரை புகழ்ந்து பாடியிருப்பாரு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அப்போ இதுவும் டைரக்டா கேட்டிருக்காங்க, புது புக்கில் எங்கேயுமே இல்லை. சொல்றது புரியுதுங்களா? அதுக்கு அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, இது வந்து பாதி இருக்குது, பாதி நம்மளே கெஸ் பண்ணிடலாம். என்னன்னா 29வது கேள்வி கேட்டிருக்கான். கூற்று 1 770 14இன் கீழ்கணக்கு நூலில் ஒன்று அப்படின்னு சொல்லியிருக்கான். ரெண்டாவது கூற்று 2 வந்து ஏறெழுபது பாடியவர் கம்பர். இங்க பாருங்க, ஏறெழுபதை பாடியவர் இருக்குது பாத்தீங்களா? ஸோ கம்பர் தான் பாடியிருப்பாரு. சப்போஸ் இது 14இன் கீழ்கணக்கு நூல்ல இருந்தா கண்டிப்பா சொல்லியிருப்பாங்க, இது வந்து 14இன் கீழ்கணக்கு நூல்ல ஒண்ணு அப்படின்னு. ஏன்னா இப்ப திருக்குறள் கூட சொல்லுவான், சரிங்களா? ஸோ எந்த நூல் 14இன் கீழ்கணக்கு நூல்ல இருக்குதோ கண்டிப்பா நூல் குறிப்புல வந்து அதை வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதை மென்ஷன் பண்ணாதால 2 மட்டும்தான் சரியான விடை. சூப்பர், கரெக்டா? இப்படி கெஸ் பண்ணியே போட்டுடலாம். அதுக்கு அடுத்ததா இங்க பாருங்க, திருமண செல்வ கேசவராயரால் தமிழுக்கு காதியானவர்கள் இருவர் என்று குறிப்பிடப்படுவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுல வந்து கம்பர், திருவள்ளுவர் அப்படின்னு கொடுத்துருக்கான். எனக்கு என்ன கீ பாயிண்ட்னா தமிழுக்கு கதி அப்படின்றது வந்து தெரிஞ்சா போதும், சரிங்களா? இப்ப தமிழுக்கு கதின்னு பாத்தீங்கன்னா இதோ பாருங்க, இதே வந்து பார்த்தீங்கன்னா கம்பராமாயணத்துல இதோ கொடுத்துருவாங்க பாருங்க, தமிழுக்கு கதி என்று வந்து சொல்லியிருப்பாங்க. என்னன்னா இதுலயே பாருங்க, நூலின் சிறப்பை கருதி திருக்குறளுக்கும் இந்த ரெண்டுத்துக்குமே சொல்லியிருப்பாங்க. கம்பராமாயணத்துக்கும் திருக்குறளுக்கும் சேர்த்து தான் சொல்லியிருப்பாங்க. இது வந்து இந்த கதின்ற வேடு இருந்தாவே போதும் தமிழுக்கு கதி, சரிங்களா? புரியுதுங்களா? சூப்பர். அதுக்கு அடுத்ததா இன்னொரு கேள்வி, கலப்பகம் இச்சொல்லை பிரித்து எழுதுக அப்படின்னு கேட்டிருக்கான். இது வந்து பார்த்தீங்கன்னா எங்க இருக்கு அப்படின்னு கேட்டால் பழைய புக்கில் தாங்க இருக்கு. நந்தி கலப்பகம் அப்படின்ற சாப்டர்ல இருக்கு. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நூல் குறிப்பிலேயே கொடுத்துருக்கான். நான் அந்த ஏரியாவே காமிக்கிறேன் பாருங்க. இதை பாருங்க, நந்தி கலப்பகம் இருக்கா? இதுல வந்து நூல் குறிப்பில் இதோ பாருங்க, நான் அதை வந்து ஹைலைட்டே பண்ணியிருக்கேன். களம் பிளஸ் பகம் வந்து பார்த்தீங்கன்னா பாகம் வந்து கலப்பகம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? ஸோ இதுவும் டைரக்டாக கேட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 7 கேள்விகள் பழைய 10ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்திலிருந்து கேட்டிருக்காங்க. 9ஆம் வகுப்பு பழைய புத்தகத்தை கேட்கல, மேபி இந்த எக்ஸாம்ல கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதனால ஜஸ்ட் 25 பக்கம் தான், சரிங்களா? ஸோ 25 பக்கம் படிக்கிறது ஒன்றும் இதில் பெரியலாம் கிடையாது. ஏன்னா நம்ம வந்து பாடலோ இலக்கணமோ சொல் பொருளோ எதுவுமே கிடையாது. ஜஸ்ட்டு அந்த ஆத்தரை படிக்க போகிறோம், அவருடைய நூலை பற்றியும் அவரை பற்றியும் படிச்சிட்டாவே போதுங்க, சரிங்களா? ரொம்ப சிம்பிளாக அழகாக கொடுத்துருக்கேன், கடகடன்னு படிச்சிருங்க. இதுக்கு நான் டெஸ்ட்டும் போடுறேன். ஸோ ஃபுல்லாக, அதாவது உக்காந்து ஃபுல்லாக முடிக்கிற மாதிரிலாம் இல்லை, ஒரு வாரத்தில் முடிக்கிற மாதிரி ஒவ்வொரு டெஸ்ட்டாக போடுறேன். ஃப்ரீயாக இருக்கிற போது அட்டன் பண்ணிக்கோங்க.
சரி சார், இந்த பிடிஎஃபை எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. அப்படியே கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு 2 லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்மளோட டெஸ்ட்டு நோட்ஸு அதெல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வாரோம். சரி, என்கிட்ட வந்து Telegram ஆப்பே இல்லை, ஒன்லி வந்து பார்த்தீங்கன்னா WhatsApp தான் படிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன், 9442430457. இந்த எண்ணுக்கு ஆணாக இருந்தால் பிரதர் அப்படின்னும் பெண்ணாக இருந்தால் சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்ணிருங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியாக மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. இப்போ கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கான லிங்க், WhatsApp சேனலுக்கான லிங்க்லாம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? அப்படியே கீழே வந்தீங்கன்னா இன்னைக்கான டெஸ்ட்டுக்கான லிங்க்லாம் இருக்கும். உங்களுக்கு சப்போஸ் தெரியல சார், கீழே டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் பண்ண Telegram குரூப்லாம் இருக்குது, அது கீழே இல்லையன்னா அங்கே ஓரம் மோர் அப்படின்னு எழுதிருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. சில மொபைல் அப்படியே காட்டும், சில மொபைலில் மோர்னு காட்டும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு இடத்துல PDFன்னு இருக்கும். சரிங்களா? கன்ஃபியூஷனே வேணால், கரெக்டாக பாருங்கள். PDF அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காதுங்க. ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை டச் பண்ணுங்க. அதை டச் பண்ணீங்கன்னா அங்கேயே நில்லுங்க. 15 செகண்ட் தான், ரொம்ப நேரம்லாம் இல்லை. அங்கே தலைமையிலே டைமர் ஓடும், 15, 14, 13. 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் காட்டும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். இதை மட்டும் பழைய புக்கில் படித்தா போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா போதாதுங்க. இது கட்டாயமாக படிக்கணும். இதில் வந்து 5 கேள்வி வரைக்கும் எதிர்பார்க்கலாம் அப்படின்றதுக்கு நான் ப்ரூஃப் சொல்லிட்டேன். சப்போஸ் இப்போ இன்னும் என்ன சார் படிக்கணும் அப்படின்னு கேட்டால், சில தலைப்புகள் புது, அதாவது புது சிலபஸ், நம்ம குரூப் 4 சிலபஸில் சில தலைப்புகள் வந்து புது புக்கில் இருக்கவே இருக்காது, அது பழைய புக்கில் தான் இருக்கும். உதாரணத்துக்கு இப்போ தில்லையடி வெள்ளியம்மைன்னு எடுத்துங்க, வேலுநாச்சியார் 6th புக்கில் இருக்குது. அதே மாதிரி ராணி மங்கம்மான்னு எடுத்துங்க. இவங்க 2 பேர் புது புக்கில் எங்கேயுமே இருக்க மாட்டாங்க. ஆனால் பழைய புக்கில் 9th புக்கில் தான் வருவாங்க. புரியுதுங்களா? அப்போது இவங்க 2 பேரும் நீங்கள் எங்கே போய் படிக்கிறது? புது புக்கில் தான் இல்லையே, அதை நீங்கள் பழைய புக்கில் தான் படிச்சுக்கணும். ஸோ இது மாதிரி நீங்கள் தேடி தேடிலாம் படிக்க வேணாம். நானே கொடுத்துறேன் நோட்ஸ், நீங்கள் ஃபீலே பண்ண வேணாம். சிலபஸ் வைஸாக நோட்ஸ் கொடுத்துட்றேன். அதை அழகாக படிச்சுட்டு போய் எக்ஸாம் எழுதினாவே போதும், எளிமையாக 100க்கு 100 வாங்கிட முடியும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த நோட்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.